அனைவருக்கும் வணக்கம். கோயில் நகரம் என்றால் தமிழ்நாட்டில் கும்பகோணம் பிரசித்தி பெற்றதாகும். கும்பகோணத்தை சுற்றினால் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தமிழகத்தில் அதிக கோயில்கள் கொண்ட ஊர் கும்பகோணமாகும். இங்கு பல்வேறு விதமான கோயில்கள் உள்ளன. குறிப்பாக நவகிரக கோயில்களில் திருமணத்தடை, புத்திரபாக்கியம், கிரக தோஷம் பரிகாரம், சர்ப்ப தோஷம் போன்றவற்றிற்கு பரிகாரம் செய்து பலன் பெறலாம். கும்பகோணம் கோயில்களில் வழிபட்டால் என்ன கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். கரு முதல் சதாபிஷேகம் வரை பலன்கள் பெறலாம். கரு உருவாக, புத்திரபாக்கியம் கிடைக்க கருவளச்சேரி, கரு பாதுகாத்து சுகப்பிரசவம் பெற திருக்கருகாவூர், நோய் நீங்கி சுகவாழ்வு பெற வைத்தீஸ்வரன் கோயில், ஞானம் பெற சுவாமி மலை, கல்வியில் மேன்மை அடைய கூத்தனூர் சரஸ்வதி கோயில், எடுத்த காரியம் வெற்றி பெற மனதில் தைரியம் பெறவும் பட்டீஸ்வரம், உயர் பதவி அடைய பிரம்மா கோயில், செல்வம் பெறுவதற்கு ஒப்பிலியப்பன் கோயில், கடன் நிவர்த்தி பெற திருச்சேறை சரபேஸ்வர் கோயில், இழந்த செல்வத்தை மீண்டும் பெற திருவிடைமருதூர் மகாலிங்க சாமி கோயில், திருமண தடை விலக திருமணஞ்சேரி கோயில், நல்ல கணவரை பெற ஆதி கும்பேஸ்வர் மங்களாம்பிகை கோயில், கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ திருசக்தி முட்டம் கோயில், குழந்தை பாக்கியத்திற்கு இரட்டை லிங்கேஸ்வரர் கோயில் சென்னிமலை, பில்லி சூன்யம் செய்வினை அகல ஐயாவடி பித்தங்கராதேவி கோயில், கோர்ட்டு கேஸில் வெற்றி பெற திருபுவனம் சரபேஸ்வர் கோயில், பாவங்கள் போக கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடினால் பலன் கிடைக்கும். யமபயம் போக ஸ்ரீ வாஞ்சியம் கோயில், நீண்ட ஆயுள் பெற திருக்கடையூர் கோயில், சுக்கிர தோஷம் போக்க கஞ்சனூர் கோயில். நன்றி, வணக்கம்.